அக்கா அக்கா இங்க பாருடி, இந்த அக்கா நொக்கானு இங்க உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கொள்ளுக்கட்டையை எடுத்து வாயில இழுத்துற போறேன். இங்க பாரு, அந்த ஆளு தொல்லை தாங்காம தான் உன்னை இங்க வச்சிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ற வழிய பாரு. ஏன்க்கா இப்படி பேசுற? உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா? அக்கா, அந்த ஆளு என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டான். நான் சொல்றத நம்புக்கா. எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. உன்னை நம்பி தானே நான் அவனை கட்டிக்க சரின்னு சம்மதிச்சேன். ஏன்க்கா நான் கல்யாணமே வேண்டான்னு தானே இருந்தேன். நீ சொன்னதுனாலதான் நல்லவரு அப்படின்னு நான் சம்மதிச்சேன். இப்ப என் நிலைமையை பாத்தியா? என் குழந்தைய நானும் அனாதையா நிக்கிறோம். இப்ப கூட நீ ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசாம இப்படி என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுற. ஏக்கா, நாக்குக்கு புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குக்கா. உன் கையால கொஞ்சம் புளிக்குழம்பு வச்சு கொடுக்கா ப்ளீஸ்க்கா. என்னது, உனக்கு என்ன ஆக்கி போடுறதுக்கு நான் இங்க உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்சியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நாக்குக்கு ருசியா வேணுமாம்ல, ருசியா? அடியே, வேணும்னா கொஞ்சம் விஷத்தை கரைச்சி தரேன், குடிக்கிறியா? என்ன அனிதா, என்ன பேசுற? உனக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? ஏன் இப்படி எல்லாம் இருக்க? வந்துட்டியா உன் நாட்டாம கொடிய தூக்கிக்கிட்டு? உன்னதான் என் முன்னாடி வராதன்னு சொன்னல. நேத்து என்ன என்ன பேச்சு பேசின, இப்ப எந்த மூஞ்சிய கொண்டுட்டு இங்க வர்ற? அவ உன் தங்கச்சி, அவ இங்கதான் இருக்க போறா. தேவையில்லாம அவளை ஏதாவது சீண்டிக்கிட்டே இருக்காத. ஆமா, அது என்ன பேச்சு? விஷத்தை கரைச்சி தரேன்னு பேசிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுற? உன் தங்கச்சி கிட்ட பேசுறங்கிற நினைப்பு இருக்கட்டும். அப்ப நீ அவளுக்கு தொண்டு செய்யி என்ன ஆள விடு. புளிக்குழம்பு வேணுமாம்ல, புளிக்குழம்பு நீ வச்சு ஊத்துறியா? இப்படிதானா? இதுக்குதான் இந்த ஆட்டம் ஆடுறியா? உன்னை கண்டாலே எனக்கு எரிச்சலா வருது. புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு ஏன் இந்த ஆட்டம் ஆடுற? எம்பிட்டு நேரம் ஆக போகுது? நான் அவளுக்கு வச்சு கொடுத்துட்டு போறேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. ஆமா, பெரிய சமூக சேவையின் நினைப்பு நினப்பு தண்டி பொழப்ப கெடுக்கு. எத்தனை நாளைக்கு அவளுக்கு நீ சேவை செய்யறன்னு நானும் பாக்குறேன். ஆமா மகாராணி, உனக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்கா, அவகிட்டயே என்ன தேவையோ வாங்கி வக்கனையா நக்கிக்கோ. என்ன உசுர வாங்காத. சாரிக்கா, எனக்கு என்னமோ நாக்கெல்லாம் மழு மழுன்னு இருக்கு, ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதான் அக்கா கிச்சன்ல நிக்கிறானே கேட்டேன், என்ன மன்னிச்சிருக்கா. ஏ லூசு, அவ குணந்தான் தெரியல, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நீ எடுத்துக்காத. அவ அப்படித்தான் கோவத்துல எதையாவது கத்துவா, அப்புறம் சரியாயிருவா. இன்னும் நீ ஏசுனதையே மனசுல வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். அப்புறமா எல்லாம் சரியாயிரும். நீ போய் ரெஸ்ட் எடு, நான் புளிக்குழம்பு வச்சு உனக்கு எடுத்துட்டு வரேன். தேங்க்ஸ்க்கா. ஏய், நீயும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான். ஏண்டி இப்படிலாம் இருக்க? இங்க பாரு, இந்த தேங்க்ஸ்லாம் ஒன்னும் சொல்லிக்க வேண்டாம். நீ போய் ரெஸ்ட் எடு. குடிக்கிறதுக்கு முதல்ல ஏதாவது தரட்டா? அக்கா, லெமன் ஜூஸ் போட்டு தரியா? இப்படி தானே நான் போட்டுட்டு வரேன், நீ போய் ரெஸ்ட் எடு. சரிக்கா. ஏன் இந்த அனிதா இப்படி இருக்கா? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டு யாரை கண்டாலும் பிடிக்க மாட்டுக்கு. ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. அட பாவமே, இவ ஏன் இம்புட்டு கோவமா இருக்கா? ஒருவேளை நம்ம பாட்டு படிச்சது கேட்டாலோ அங்கோடமா இருக்கா. வழக்கமா இந்த அனிதாமா தான் கோவமா இருப்பா. இப்போ இவளுக்கு என்னாச்சு? சரி, பார்க்காத மாதிரியே பாட்டை படிப்போம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில், விவசாயி விவசாயி.
என்ன ராசுகுட்டிக்கு பாட்டு பலமா இருக்குது, கம்பிய காயப்பட்டு இழுக்கணுமா?
ஏன் ராஜமாதா நீங்கள் இவ்வளவு கோபமாக இருக்கிறீர்கள்? நான் சும்மா ஒரு நேரப்போக்குக்காக பாட்டு படித்தேன், அதில் என்ன பிழை உள்ளது?
இதெல்லாம் ரொம்ப ஓவர்ல. என்ன நக்கலும் குத்தலுமா பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, என்ன இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பாம இப்படியே நின்னுட்டு இருக்க?
அதுவா, என் ஜட்டியை காணும், அதான் வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். ஜட்டி போடவா வேண்டாமா, வெறும் டவுசரை மாட்டிட்டு ஓடிடலாமான்னு பாக்கறேன்.
சி, என்னல பேச்சு பேசுற? டேய், வர வர உனக்கு குசும்பு ரொம்ப ஆயிட்டு. மேல மாடியில தான் காய போட்டிருக்கேன், எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பு.
இது வேறயா? நான் வேற வீடு பூரா தேடி அலசிட்டேன். ஒரு வேளை இந்த அவந்தி பிள்ளை தான் எங்கேயோ தூக்கி ஒளிச்சு வச்சுச்சோன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, மாடியில காய்ப்பட்டுட்டா. இந்த போய் எடுத்துட்டு வரேன்.
மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, தேகமே தேயினும் தேன் ஒளி தேகமே தேகமே தேயினும் தேன் ஒளி வீசுதே.
என்னப்போ பாட்டு பலமா இருக்கு, அதுவும் தனியா வந்து.
இல்ல சும்மா வந்தேன். உங்க ஆத்தா கீழே இருக்க விடுறாளா? என்ன வருது வர்றா. அவ தொல்லை தாங்காம செத்த நேரம் பாட்டு படிக்கலான்னு மேல வந்தேன். அதுக்குள்ளயும் நீ வந்துட்டியா?
பாப்பா என் கூட வாப்பா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
யார் மேல இல்ல கம்ப்ளைண்ட்? உங்க அனிதா மாமா இல்லையா? கொடுத்துருவோம். அவளை முதல்ல தூக்கி உள்ள போட்டாதான் சரியா வரும்.
இப்போ சும்மா இருப்பா, எதையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காத. நீ விளையாட்டுக்கு சொல்லி அப்புறம் அவ காதுல விழுந்து அவ தக்க தைய தைய தையன்னு ஆடுவா. இது தேவையா? கம்ப்ளைண்ட் அவ மேல இல்ல, என் ஜட்டிய காணும், அதான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆமா, இவர் பெரிய மைசூர் மகாராஜா, இவர் ஜட்டிய காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படாது. இல்ல உனக்கு வேற வேலையே இல்லையா? அப்பாவே செவனேன்னு இங்க வந்து குத்து வச்சிருக்கு, உடனே இருக்க விடாம தொந்தரவு பண்ணதுக்கு வந்துருவியோ? ஏமாட்டி உனக்கு இம்பூட்டு வயித்தாச்சே, எப்ப பாரு மனுஷனை நிம்மதியா இருக்க விடுறியா? ஆயிஷா மாட கடை, ஆயிஷாமா என் ஜட்டி மேல கிடக்குச்சு, மேல வந்து பார்த்தா ஜட்டியவே காணும், அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு அப்பா கூப்பிட்டேன்.
என்ன தம்பி, யாராவது ஜட்டிய காணும்னு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? போலீஸ்காரங்களுக்கு வேற வேலை இல்லையா? சும்மா இருடல, எதையாவது comedy பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ உனக்கு என்னாச்சுப்பா? ஏன்பா இப்படி வந்து குத்த வச்சிருக்க? கீழே வாப்பா. அம்மா ஐசம்மா புளிக்குழம்பு வச்சிருக்கு, கீழே கூட்டு வச்சிருக்கு, சாப்பிட வாப்பா. சரி, இந்த ஐசம்மாக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பாரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சிருவா, இல்லைன்னா வெண்டைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சிருவா. புளிக்குழம்பு தவிர அவளுக்கு ஒண்ணுமே தெரியாத. இல்ல சும்மா இருல. அதே சித்தி கேட்டான்னு வச்சிருக்கு தெரியுமா? சித்திக்கு நாக்குக்கு புளிப்பா ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு இருந்தா அதான் வச்சிருக்கு தெரியுமா? ஓ, அவ புளிக்குழம்பு தான் திம்பாளா? இப்பதானே தெரியுது, புளிக்குழம்புக்கு ஆசைப்பட்டு தான் குழந்தையே பெற்றுக்க போறான்னு. இல்ல நீ ரொம்ப பேசுற, அப்புறம் நான் அடிச்சிருவேன். ஏடி, என்ன அடிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியோ? சும்மா இருக்க மாட்டே.
ஏல என்னாச்சுன்னு இங்க வந்து குத்த வச்சிருக்க? உன் பொண்டாட்டிக்காரி போனை போட்டு கூப்பிட்டாளேன்னு வந்தா எம்பூட்டு ஆவலாதி சொல்றா. உனக்கு இது தேவையா? அவ தங்கச்சிக்காரிய கூட்டியாந்து என்னத்துக்கு இங்க வச்சிருக்க? ஒழுங்கா அவ வீட்டுல கொண்டு விடு.
ஏமா சும்மா இருமா, வாரேன். ஏ பிள்ளைங்களா கீழே போங்க.
சரிப்பா, ஆச்சி கூட ரகசியம் பேசப்படியா? இல்ல தம்பி வா போவோம். ஆ சரிண்ணே.
ஏலே உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏற்கனவே உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கிற. இந்த அனிதா எப்ப பார்த்தாலும் தைய தக்க தைய தக்கன்னு ஆடுவா. பத்தாதுக்கு நீ அவ தங்கச்சிக்காரிய கொண்டாந்து இங்க வச்சிருக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல. ஒழுங்கா கொண்டு போய் அவ வீட்டுல விடு. அவ புருஷன் ஓடி போனானா அதுக்கு நம்ம என்ன செய்யறது? நீ சம்பாத்தியம் பண்ணி ஆத்தாளுக்கும் மவளுக்கும் அள்ளி கொட்ட முடியுமா? உன்னை ஒரு நாள் அது அவ மாமியாக்காரி மதிச்சிருப்பாளா? ஏல புரிஞ்சு நடந்துக்கோ.
ஏமா ஏமா இப்படி பேசுற? கொஞ்சம் பொறுமையா இருமா. பாவம் அந்த பிள்ளை இப்பதான் மன வருத்தத்துல இங்க வந்து உட்கார்ந்துருக்கா. அவளை திடீர்னு அங்க கொண்டு விடுனா அத்தையால தாங்கிக்க முடியுமா?
ஏல உன் மாமியாக்காரி சரியான ஆளு, என்னைக்காவது உன்னை மதிச்சிருப்பாளா? அவ ஆடாத ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. நீ வேற உலகமே புரியாம இருக்க. இங்க பாரு, இந்த ஐஸ்வர்யா பேச்செல்லாம் கேட்டுட்டு அலையாத. அவ இப்படிதான் கூறுகடத்தனமா பாவம் பார்த்து கடைசியில எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு முழிப்பா. நல்லா சொல்லுங்க உங்க மவனுக்கு எடுத்து. என்னமோ நான் தப்பா சொல்ற மாதிரி ஏன் மேல தக்க தையன்னு ஆடுறாரு. அவளை இந்த வீட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சு கடைசி வரைக்கும் நான் நிம்மதி இல்லாம இருக்கவா? என்ன என்ன பேச்சு பேசினா என்னால எப்படி மறக்க முடியும்? இந்த ஆளுகிட்ட சொன்னா இந்த ஆளு மரமண்டையில ஏற மாட்டுக்கு. அந்த ஐஸ்வர்யாவும் இப்படி ஆடுதா? கொஞ்சம் கூட என்ன மதிக்க மாட்டேக்காரு என்னன்னு கேளுங்க. ஏல அவ சொல்றதுலயும் நியாயம் இருக்குல்ல. அவ கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினா கல்யாண வீட்டுல அவளை வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏசுனால. இங்க பாரு, அவளை இங்க வச்சுட்டு ஒருத்தராலையும் நிம்மதியா இருக்க முடியாது. வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? அவளுக்கு பேருகால செலவை யாரு பாப்பா? இங்க பாரு, ஒழுங்கா கொண்டு அவ ஆத்தாக்கிட்டே விடு.
ஏமா அப்படி இருக்க? ஏன் இப்படி இருக்க? இதே என் தங்கச்சிக்கு நடந்திருந்தா என்னம்மா செய்வ? ஏமா என்ன செய்வ? அந்த பிள்ளை மனசு எவ்வளவு சங்கடப்படும், கொஞ்சம் அது யோசிக்கிறியா? இவ தான் ராட்சசி மாதிரி இப்படி ஆடுறானா, நீயும் இவ பேச்ச கேட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம இங்க வந்து குதிக்கிற. ஏமா கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு. அந்த புள்ள மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கட்டுன புருஷன் நம்பி ஏமாத்திட்டு ஓடுனா எப்படி இருக்குங்கிறது உன்னை விட வேற யாருக்கும் தெரியணுங்கிற அவசியம் இல்ல.
என்ன மன்னிச்சிருமா, உன்னை இப்படி சொல்றேனே நினைக்காத. அப்பா ஓடுனப்ப உன் மனசுல எவ்வளவு வருத்தம் இருந்திருக்கும். இத்தனை வருஷம் நீ அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருப்ப. அம்மா பாவம்மா, வயிற்றுல பிள்ளையோட அந்த பிள்ளைய பார்க்கும்போது என் அப்பா என்னை விட்டுட்டு ஓடுனதுதாம்மா என் மண்டையில உரைக்குது. பாவம்மா, இப்படி பாவப்பட்டு பாவப்பட்டு தான் நானும் ஐஸ்வர்யாவும் அவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். தயவு செஞ்சு நீ அவளுக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசலனாலும் அவ மனசு வருத்தப்படும்படியா எதுவும் சொல்லாதம்மா. இவதான் அப்படியே பிடாரி மாதிரி கத்துறானா, நீயும் இப்படி பேசாதம்மா.
என்ன மன்னிச்சிடல ஐயா, உண்மையில அது வருத்தம் தான். ஆனா என்ன செய்யறது, இவளை நீ சமாளிக்கணும்ல.
நான் பாத்துக்கிறேம்மா, நீ கிளம்புமா. என் மனசு காயப்பட்டிருக்கு, தயவு செஞ்சு எதையாவது பேசாத.
நான் வரல, என்ன மன்னிச்சிரு. யோ, இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இருக்கு. நீ நல்ல உங்க ஆத்தாவை சமாளிச்சு அனுப்பலாம், ஆனா என்ன அனுப்ப முடியாது. நானே எங்க ஆத்தா கிட்ட எப்படியா சொல்லி அவளை இங்க இருந்து இழுத்துட்டு போக சொல்றேனா இல்லையான்னு பாரு.
சீ ராட்சசி, இவளை கட்டினது நினைச்சா அவமானமா இருக்கு. என்ன வருத்து வரா.